இந்த நாட்களை நோன்பு வைக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்பு நோன்போய்ப்பது ஹராம் ஏன் ஈது உடையதின ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பது நாளும் நோன்பு நோன்போய்ப்பது சுண்ணாவா மா முஸ்லீம் மஹிமகுல்லா அனிமை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லிம் மஹினகுல்லா அவர்கள் சொன்னார்கள் ஐ ச ரதி அவர்கள் கூறுவதாக மாற அயிதுரசு அல்லாஹ் சொல்லல்லாஹு அழகுவசல்லம் சா இமன் ஃபில் அஷ்ரி கப்து கொஞ்சம் குழப்பமா இருக்கும் புரிய போய்ச்சி அல்லாஹ் தூதர் துல் அஜு மாதத்துடைய முதல் பத்து நாட்களும் ஒருபோதும் போதும் முன்பைத்ததில்லை யாருடைய அறிவிப்பு ஹசாதி அல்லாஹ் யார் அல்லாஹுடைய தூதருடைய மனைவிதார் நசை கொண்ட கிரந்தங்களில் சரியான அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது லம் என அரசுல்லாஹ் அல்லாஹ் அழகி வசல்லம் சுயாம திஸ் ஹிஜா அல்லாஹ் தூதர் சொல்லல்லாஹு அழகி வசல்லம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாளும் எப்போதும் நோண்டை விட்டதில்லை ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது சொல்லுகிறது இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பது என்பதை சொல்லுகிறான் அன்மை புரிந்து கொள்வதுடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷா ரதை எல்லாம் சொல்லுகிறார்கள் முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை

அப்படியும் இல்லை என்றால் ஹதீஸ் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அலா கவுலின் நசி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் அங்கு உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய வாழ்வில் அவங்கள அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐஷா இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் ஹசர் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மனதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நுன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் உயர்ந்து முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு வைப்பது சொல்லுவார் யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம் நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் அல்லாஹுடைய பாதையில் ஒருவர் அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைத்தால்

70 ஆண்டுகள் தூரமாக்குகிறார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தைமக்கு கொடுப்பார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் மாதத்தோடே முதல் பத்து நாட்கில் வரக்கூடிய யவ்மு சிறப்பை பற்றி சொன்னார்கள் மா மின் யவ்மின் அக்சர மின் மின் النار மின் யவ்மி আরাஃபா அல்லாஹ் ரப்பல் ஆலமின் அதிகமான நரக விடுதலையை கொடுக்க கூடிய நாளது араஃபாவுடைய நாள்தான் அழகாவுடைய நாளில் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் தெரியாது அல்லா வருவான் அல்லா வருவான் அவனுடைய அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் கேட்பான் எதை விரும்புகிறார்கள் இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீத்திலே அல்லாஹ் ரபுல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் ரபுல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜு செய்தி முஸ்லீம்களையும் அல்லாஹ் அல்லாக்குவார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழகி வசல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமின்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத மூமின்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சுயாமு யோமி அரபா அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவ மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாகுடைய தூதசல் அல்லாஹ் அலீகுவர் செல்ல சொன்னாங்க அல்லாஹுடைய தூதஸ் அல்லாஹு அலைகுவ செல்லப் சொன்னாகல் அப் தலது மிக சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹ்னுடைய தூதஸ் அல்லாஹ் செல்ல சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிவான்களும் கூறிய வார்த்தைகளில் மிக சிறந்தது எது ல இல ஹ இல்ல அல்லாஹ் லீகலா தினத்தில் கேட்கப்படக்கூடிய கண்ணியத்துக்குரியவர்களில் இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மோகாக இருக்கும் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் அலமின் இந்த நாட்களுக்குரிய கூலி எமக்கு